சப்பாத்தி மிஞ்சிருச்சுன்னா இனி கவலையே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சப்பாத்தி வச்சு சூப்பரான ஒரு noodles recipe எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ரொம்ப ரொம்ப சிம்பிளாக chapati noodles. இது வந்து வீட்டில் எத்தனை சப்பாத்தி இருந்தாலும் பேலன்ஸ் இருந்துச்சுன்னா மொதல் நாள் ராத்திரி வந்து நம்ம செஞ்சு வச்சுருப்போம். பேலன்ஸ் இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, நம்மளும் சாப்பிட மாட்டோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இல்லாட்டிக்கு எனி டைம் இப்படி இது மாதிரி செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி அஞ்சு மீதமான சப்பாத்தி இருந்துச்சு. அந்த சப்பாத்தி அஞ்சையுமே ஒரே ஒட்டுக்கா அப்படியே ரோல் டைட்டாக ரோல் பண்ணிவிட்டு இது மாதிரி நான் கட் பண்ணிக்கிட்டேன். இது மாதிரி கட் பண்ண உடனே கொஞ்சம் நீட்டாக வாக்கில் வரும். அதனால ஒரு ஒரு சப்பாத்தி எடுத்து கட் பண்ணுறதை விட இது மாதிரி ரோல் பண்ணிவிட்டு கட் பண்ணால் ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கட் பண்ணியாச்சா? இது வந்து உரமாக இருக்கட்டும். அதோட வந்து ஒரு வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று வந்து இது மாதிரி ஸ்லைஸ் பண்ணியாச்சு. ஒரு சின்ன சைஸ் தக்காளி, கேபேஜ் கொஞ்சோண்டு, ஒரே ஒரு குட்டி கேரட்டு, ரெண்டுலேருந்து மூணு பல் பூண்டு, அதோட சின்ன சைஸ் இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, அப்புறம் வந்து காரத்துக்கு வந்து சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், முக்கால் டீஸ்பூன் மல்லிப்பொடி, முக்கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, ஒரு அரை டீஸ்பூன் சீரகப்பொடி, அதோட கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, உப்பு, அதோட கொத்தமல்லி கொஞ்சோண்டு, அதோட டொமேட்டோ கெச்சப். இதுங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு தேவைப்படும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நல்லா வந்து ஒரு பெரிய வாணலி வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு ஒரு கால் டீஸ்பூன் சீரகத்தையும் போட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சிட்ட பின்னாடி வெங்காயத்தை இது மாதிரி நல்லா உடச்சி சேர்த்துக்கோங்க. வீட்டில் வேறு எந்த காய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். வீட்டில் வந்து கேபேஜ் அண்ட் கேரட் இருந்தனால நான் இதை சேர்த்துக்கிட்டேன். குடமிளகா இருந்தால் சேர்த்தா சூப்பராக இருக்கும், பீன்ஸ் சேர்த்தாலும் சூப்பராக இருக்கும். இப்போ இதை லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ரொம்ப ஃப்ரை எல்லாம் பண்ணணும்னு இல்லை. அதோட வந்து கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கலாம். ஸோ that நம்மளுக்கு ஆனியன் வந்து சீக்கிரமாக நல்லா வெந்து வரும் இல்லையா, அதனால் அதோட இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டு வதக்கிட்ட பின்னாடி கேரட் வேகிறது கொஞ்சம் நேரம் ஆகும் இல்லையா, ஸோ கேரட்டை மொதல் போட்டு வதக்கிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் கேரட் தான் நான் எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி நீட்டமாக கட் பண்ணிக்கலாம். அதோட கேபேஜ் வந்து ஒரு ஐம்பது அறுபது கிராம் கேபேஜ் தான், நிறையா கூட இல்லை. அதையும் இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன் நீட் நீட்டமாக. சேர்த்துட்ட பின்னாடி இப்போ காரத்துக்கு பொடி, காரப்பொடி வந்து ஒரு டீஸ்பூன், மல்லிப்பொடி வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன், அதே மாதிரி கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன், அதோட வந்து சீரகப்பொடி ஒரு அரை டீஸ்பூன், இதோட மஞ்சள் பொடி, இதெல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்ட பின்னாடி தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் ஏன் இப்போ போட்டேன்னா, ஏன்னா நான் அந்த மசாலா வந்து எல்லாம் இப்படி பிடிச்சாப்பில் வரும், அதனால தான் அந்த தக்காளியும் போட்டுட்டு அதோட ரெண்டு வதக்கு வதக்கிட்ட பின்னாடி டொமேட்டோ கெச்சப் வந்து ஒன்றரை டீஸ்பூன் வந்து டொமேட்டோ கெச்சப்பையும் சேர்த்துட்டு இப்போ வதக்கிக்கலாம். உங்களுக்கு காரம் வந்து கூடவோ குறைவோ பார்த்து போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க, அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. அதோட வந்து நம்ம இப்போ சப்பாத்தியை வந்து கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதையும் இதோட நல்லா கலரி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கிறலாம். இதெல்லாம் நல்லா எல்லா சப்பாத்தியோடு சேர்ந்து அப்படியே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே நல்லா கோட் பண்ணி விட்டோம்னா சூப்பராக ஆயிரும். அதோட மல்லி இலையை போட்டு இறக்கணும்னா சுவையான chapati noodles ரெடி ஆயிருச்சு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த chapati noodles. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்படி மீதமுள்ள சப்பாத்தி இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷான சப்பாத்தி வச்சு கூட செய்யலாம். ஆனால் மீதமுள்ள சப்பாத்தியில் தான் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும். இது எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு அடிக்கடி நான் செஞ்சு கொடுப்பேன். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க. Thanks for வாட்சிங் and take it. Tata, bye bye.